கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும் மணல்பிட்டி பேருந்து நிலையத்தை மீண்டும் இயங்கச் செய்ய நடவடிக்கை. மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கொக்கட்டிச்சோலை மணல்பிட்டி பிரதேசத்தில் காணப்படும் பேருந்து நிலையமானது நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக முற்றாக சேதமடைந்து கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுவதாகவும், குறித்த பேருந்து நிலையத்தை புனரமைத்து அரசு பேருந்து சேவைகளை தமது பிரதேசத்தில் அதிகரித்து மக்கள் போக்குவரத்து தேவைகளை தடையின்றி பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச கிளையின் நிர்வாகிகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கான களவிஜயத்தினை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் முன்னெடுத்திருந்தார். இதன் போது சேதமடைந்த நிலையில் காணப்படும் பேருந்து நிலையத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்ததோடு குறித்த பேருந்து நிலையத்தை புனரமைத்து முதற்கட்டமாக இயங்கு நிலைக்கு கொண்டு வருவது தொடர்பில் சாத்தியவள அறிக்கை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்ததோடு தன்னால் அவதானிக்கப்பட்ட குறித்த பேருந்து நிலையத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் முக்கியத்துவம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று இது தொடர்பில் முனைப்பான நடவடிக்கைகளை உடன் முன்னெடுக்க உள்ளதாக இதன் போது குறிப்பிட்டிருந்தார். குறித்த கள விஜயத்தின் போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச கிளை செயலாளரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமான மகேந்திரன் குகநாதன், இணைப்பாளர் தங்கதுரை, இளைஞரணி செயலாளர் புலக்ஷன், அரசியல் துறை செயலாளர் சபேசன், போரதீவு பற்றி பிரதேச குழு செயலாளர் கோபாலன் பிரசாத் உட்பட கட்சியின் கிராமிய குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.